ஒவ்வொருத்தருக்கு பொக்கிஷமான நினைவுனா அது பள்ளி காலகட்டம் தானுங்க. 30 ஆண்டுகளுக்கு அப்புறம் மாணவ மாணவிகளா ஒரே இடத்துல அதே பள்ளியில சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த நிகழ்வுக்கு எங்க அண்ணன் அழைச்சிருந்தாரு. அந்த நிகழ்வு போய் கலந்துக்கிட்டேன். ஒரு நல்ல நிகழ்ச்சி நம்ம சேனல்ல பதிவு பண்ணணும் அப்படிங்கறக்காக பதிவு பண்ணேன். இந்த நிகழ்ச்சியை நாமளே சொல்றதை விட அவங்க சொன்னா நல்லா இருக்குமேனு அவங்ககிட்ட ஒரு சின்ன நேர்காணலுங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு மாவட்டம் கொடுமுடி வட்டம் பாசூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 1995ஆம் ஆண்டு முதல் 97ஆம் ஆண்டு வரை 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு படித்த மாணவ மாணவிகளுடைய சந்திப்பு நிகழ்ச்சி இன்றைக்கு பாசூர் அரசு மேல்நிலைப் பள்ளியிலே மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் வந்து நாங்களாம் ஒரு 50க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இன்றைக்கு சமுதாயத்தில் பல்வேறு நிலைகளில் பணியாற்றக்கூடியவர்கள், தொழிலதிபர்களாக இருக்கக்கூடியவர்கள், சமுதாயத்தில் உயர்ந்த பொறுப்புகள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து சந்தித்து ஒரு மகிழ்ச்சியை நாங்கள் வெளிப்படுத்திக் கொண்டு இருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து அன்றைய பாசூர் அரசு மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் கருவேலாம்பாளையம் திரு ராமையா சார் அவர்கள் தலைமை தாங்கி இந்த நிகழ்ச்சியை வாழ்த்துரை வழங்கி துவங்கி வைத்திருக்கிறார்கள். மேலும் அன்றைய இந்த பள்ளியினுடைய முதுகலை தமிழாசிரியர் பச்சாம்பாளையம் திரு கோவிந்தசாமி சார் அவர்களும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார்கள். அதே போல அன்றைய இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராகவும் அதற்கு முன்பாக இதே பள்ளியிலே முதுகலை வணிகவியல் மற்றும் கணக்கு பதிவியல் ஆசிரியராக பணிபுரிந்து இந்த பள்ளியில முதன் முதலாக 100% தேர்ச்சியை கொடுத்து தலைமை ஆசிரியராக பணியாற்றிய திரு ஆர் குணசேகரன் சார் அவர்களும் இன்றைய நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பானதொரு வாழ்த்துரையை வழங்கி இருக்கிறார்கள். இப்ப அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சியில வந்து பங்கு பெற்றிருக்கக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளும் தங்களுடைய இந்த 30 ஆண்டு காலத்தினுடைய தங்களுடைய வாழ்க்கை அனுபவங்கள், இந்த பள்ளியிலே தாங்கள் பெற்ற அனுபவங்கள், ஆசிரியர்களுடனான அவர்களுடைய உரையாடல்கள், உறவாடல்கள், இதையெல்லாம் பற்றி இப்போது நாங்கள் கலந்துரையாட இருக்கின்றோம். 30 ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு நாங்கள் சந்திப்பது எங்களுக்கெல்லாம் ஒரு உவகையை, ஒரு உணர்ச்சி பூர்வமான நிலையிலே நாங்கள் இருக்கின்றோம். நாங்கள்லாம் வந்து அந்த பழைய நட்பை புதுப்பித்துக் கொள்ளவும் எங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொள்ளவும் மிகுந்த ஆர்வத்தோடு நாங்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்றோம்.
உண்மையாலுமே இந்த தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்த நமது ராஜேந்திரன், கோபால், விமலா தேவி, எந்நேரம் தூங்காம பேசிட்டு இருக்கிற நம்ம வடிவேல் அந்த குரூப்ல, அதாவது யதார்த்தமான ஒரு பதில், யதார்த்தமான ஒரு நிகழ்வுகள், இதை எல்லாமே கூறிட்டு இருக்கிற நம்ம குரூப்பை வந்து ஒரு உயிர் மேல வச்சிருக்கிறது வடிவேல் தான். ஏப்ப எல்லாரும் காலை வணக்கம் அப்படிம்பாங்க. உண்மையான கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இவ்வளவு நாளுக்கு அப்புறம் நம்மளாம் மீட் பண்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் நமது பள்ளியில, நம்ம படிச்ச பள்ளியில திரும்ப மாணவர்கள் அதே இடத்துல உட்கார்ந்து வகுப்புகளை ஞாபகப்படுத்தி பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கு. இந்த தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்த 3 பேர்த்துக்கும் மற்ற நம்ம எல்லாரும் கம்பல்சரி வந்து சந்திக்கணும்னு சொல்லி வந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும்.